அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனி சுவாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பொது பலனாக பார்க்கலாம். இந்த தனுசு ராசிக்கு குரு ஆறாம் பாவகத்துல பெருக்கு. இந்த குரு ஆறாம் பாவகத்திலிருந்து கடன், நோய், எதிரியை கொடுத்து கொண்டுதான் இருக்கு. இந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வருது. ஏறத்தாழ ஒரு வருஷம் ஒரு ராசியில் இருக்கும். அந்த வகையில 2026 மே மாதம் வரலும் குரு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்க போறாரு. ஏற்கனவே நம்ம சனி பெயர்ச்சி பலன்களை போட்டாச்சு. இந்த சனி நான்காம் பாவகத்துக்கு வர்றதுனால அர்த்தாஷ்டம சனி, அது கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும், ஆனா பெரிய அளவுக்கு நன்மைகளையும் கொடுக்கும் அப்படின்ற விஷயத்த அந்த சனி பெயர்ச்சி பலன்கள்ல சொல்லியிருக்கிறார். ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மூணாம் இடத்துல ராகு, ஒன்பதுல கேது. பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அதுல இருந்து ரிலீஃப் ஆக போறீங்க. சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருக்குங்கன்னா அந்த வழக்குகள்ல இருந்து விடுபட போறீங்க. அதே போல உங்களுக்கு விற்க முடியாத ஒரு சொத்தை வித்து ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்பு ஏற்படும். இதுல ஆறாம் பாவகத்துல இருக்கக்கூடிய ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குருவால் தற்போது ஏறத்தாழ கடந்த ஒரு வருஷமா உங்களுக்கு மனக்கவலை, உடல் நலத்துல தொந்தரவுகள், பாதிப்புகள், வேலையிலையும் ஒரு சலிப்பான வாழ்க்கை, சலிப்பான சுச்சுவேஷன் தான் இருக்கு. சொல்ல போனா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல எதிர்ப்புகள், எதிரிகள் இதெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா வாழ்க்கை துணைவருக்கு ஹெல்த் இஷ்யூஸ், இப்படி மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை குடும்பத்துல இருந்துகிட்டு இருக்கும். இந்த குரு ஏழாம் இடத்துக்கு போறது நன்மையா அப்படின்ற விஷயத்தை தான் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போ இந்த குரு பகவான் கலஸ்தரஸ்தானத்துக்கு போறாரு. கலஸ்தர ஸ்தானத்துல குரு இருக்கிறது நன்மைதான். ஏன்னா உங்க ராசியை குரு பார்க்கும். அந்த வகையில மிகப்பெரிய நன்மைதான். இது பாத்தீங்கன்னாக்க புதிய வாழ்க்கைக்கு ஒரு அச்சாரமாக இருக்கும். உங்க லைஃப்ல திருமண வாழ்க்கையாகட்டும் அல்லது தொழில் வாழ்க்கையாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு சேஞ்சஸ் ஆகக்கூடிய காலகட்டம். ஒரு தெளிவான சிந்தனைக்கு உள்ளாகுவீங்க. உடல்நல பாதிப்புகள் நீங்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். அதுவும் குறிப்பா ராசிக்கு 11ஆம் பாவகத்தையும் இந்த குரு பார்க்கறதுனால மறுமணத்திற்காக வரன் பார்க்கிறவங்களுக்கு மறுமணம் ஆகும். இந்த மேரேஜ் லைஃப்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்களுக்கு தீரும். இந்த குரு பெயர்ச்சியால மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறீங்க, ஒரு சச்சரவோடு இருக்கு, கலசர தோஷம்லாம் எதுவும் இல்லை, தார தோஷம் எதுவும் இல்லை, ஆனா கொஞ்சம் தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களா சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரே வீட்டுல இருந்து தனித்தனியா தூங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒன்னா சேர்ந்து தூங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி உறவு நிலை நல்லாவே இருக்கும். அதே போல சில பேருக்கெல்லாம் காதல் ஏற்படும், காதல் திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீண்ட நாளா ஒரு அஃபேர்ல இருக்கீங்க, ஆனா ப்ரொப்போஸே பண்ணல, நட்பாதான் பழகிட்டு இருக்கிறோம் அப்படின்னாக்க அந்த நட்பு காதலாக மாறக்கூடிய வாய்ப்பும் உண்டு.
மேலும் 4ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வீடு, வாகனம் சம்பந்தமான செலவுகள் ஆதாயத்தை கொடுக்கும். உங்களுக்கு வீடு வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். வாழ்க்கை துணைவருடைய சப்போர்ட்டால இதை செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால தாய்வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. தாய்வழி சொத்துக்கள் போன்றவை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் உங்களுக்கு ராசியாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவரை புரிந்து கொள்ளாமல் கருத்து வேறுபாடு, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்படி இருக்கக்கூடிய குடும்பங்கள்ல நீங்க வாழ்க்கை துணைவரை நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. அந்த வகையில இந்த குரு பகவானுடைய 7ஆம் பாவக சஞ்சாரம் என்பது நல்ல பலனையே கொடுக்கும். ஆனா வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மேலும் கூட்டாளிகள், கூட்டு தொழில் செய்பவர்கள் கூட்டாளிகளுடன் மன வருத்தம் வராம பாத்துக்கணும். உங்களால கூட்டாளிகளுக்கு ஆதாயங்கள் உண்டு. கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு உங்களால பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு இருக்கும். அதே போல கூட்டாளிகளுடைய டாமினேஷன் உங்களுக்கு வரும். அதை கொஞ்சம் கவனமா அவாய்ட் பண்ணணும். சில நண்பர்கள் புதியவர்கள் வருவாங்க. அந்த புதிய நண்பர்கள்கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். இந்த 7ஆம் பாவகத்துல குரு இருக்கிறதுனால சில விஷயத்தை பாதிக்கவும் செய்யும். அதுக்காக தான் சொல்றேன். அதே சமயத்துல இந்த குருவின் பார்வைக்கு பலன் சொல்லணும்னாக்க, குரு வந்து உங்க ராசிக்கு 11ஆம் பாவகத்தை பார்க்குது, 5ஆம் பார்வையாக. அந்த வகையில உங்களுடைய அபிலாஷைகள் நிறைவேறும். நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். அந்த வகையில வந்து வீடு வாங்குறது, சொத்து வாங்குறது, திருமணம் ஆகாம இருந்தா நீண்ட நாளா தள்ளி போயிட்டுட்டே இருக்குன்னா திருமணம் ஆகிறது, அரசு பணிக்காக படிச்சுட்டு இருக்கிறீங்க, கவர்மெண்ட் வேலைக்கு போயே தீரணும் அப்படின்னா அதற்கு உங்க ஜாதகத்துல பிராப்தமும் இருக்கணும். அப்படிப்பட்டவர்களுக்கு உறுதியா வேலை கிடைக்கும். இந்த வருஷம் வந்து அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏதோ ஒரு வகையில கிடைக்கும். தனியார் பணியிலேயே கூட ஒரு நல்ல வேலைக்கு போகணும், இருக்கிற இடத்த விட இன்னும் பெட்டரான பொசிஷனுக்கு மூவ் ஆகணும்னா அதுக்கான சிறந்த காலகட்டம். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், ஒரு சலிப்பான வாழ்க்கை, வேலையில ஒரு சலிச்சுக்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை இனிமேல் இல்லை. அதாவது இந்த குரு 6ஆம் இடத்துல இருந்த கடந்த ஒரு வருஷமா உங்களுடைய வாயே வந்து உங்களுக்கு எதிரியா மாறி இருக்கும். அதாவது நீங்க சொன்ன விஷயம் நல்லதா கூட இருந்திருக்கலாம், ஆனா அதை வந்து ஒர்க் பண்ற இடத்துல உங்களுக்கு வந்து அதையே தவறாக எடுத்துக்கொண்டு உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை காட்டியிருப்பார்கள். வேலையை பொறுத்தவரையிலும் இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்புகள் மறையும். வேலையில பாராட்டுக்கள் ஏற்படும். குறிப்பா மேலதிகாரிகளின் பாராட்டு ஏற்படும். எதிர்ப்பாளினுடைய சப்போர்ட் இருக்கும். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ கண்டிப்பாக உண்டு. ஆனா ஒரு இடமாற்றம் ஏற்படும். இந்த மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வேலையில ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. அது சற்று தொலை தூரமா கூட இருக்கலாம். குடும்பத்தோடு போய் செட்டில் ஆயிடுங்க. குடும்பத்தோடு போய் அங்கேயே செட்டில் ஆயிடுங்க பாருங்க, நல்லது.
பிரைவேட் ஜாப்ல இருப்பவர்களுக்கு கூட ஒரு பதவி உயர்வோட, ஊதிய உயர்வோட, டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் அல்லது ஒரு ஊர் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடுகளில் இருப்பவர்கள் தாய்நாட்டுக்கு திரும்பக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. இங்கேயே வந்து தொழில் செய்யக்கூடிய எண்ணங்கள் வரும். சில பேர்லாம் பிசினஸ் பண்ணலாம் அப்படின்ற எண்ணங்கள் வரும். பிசினஸ் பண்றதுக்கு முன்னாடி உங்க சொந்த ஜாதகத்தையும் கொஞ்சம் பார்த்துட்டு செய்யுங்க, அது ரொம்ப நல்லது. நமக்கு அந்த பிராப்தம் இருக்கா, அதே போல எந்த தொழில் செஞ்சா நல்லது, அது எப்ப செய்யணும் அப்படின்றத பாத்துங்க. கோச்சாரத்தின் அடிப்படையில் இப்ப செய்யலாம். ஆனா உங்க சுய ஜாதகத்தின்படி இப்போது நடக்கக்கூடிய தசாபுக்தி பலன்களையும் தெரிந்து கொண்டு அது செய்யறது நல்லது. மேலும் உங்களுக்கு வந்து முயற்சி ஸ்தானத்துக்கு இந்த குரு பார்வை இருக்கு. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகும். இளைய சகோதர வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும், ஆரோக்கியமா இருப்பீங்க. அதே போல உங்களுடைய கம்யூனிகேஷனை தவறாக புரிந்து கொள்ள மாட்டார்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கவலை நீங்கும். மேலும் சிறுதூர பயணங்களால் ஆதாயங்கள் வரும். இப்போ சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் பண்றீங்க அல்லது கமிஷன் ஓரியன்டான தொழில் செய்றீங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்றீங்கன்னா கமிஷன் பேசிஸ்ல எந்த தொழில் செஞ்சாலும் அதுல வருமானம் எல்லாம் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த மூணாம் இடத்துக்கு குரு பார்வை என்பது புகழ் கூடும், உங்கள் மேல் இருந்த கரைகள் நீங்கும், பழிச்சொல் நீங்கும், தைரிய வீரியம் கூடும். அதே போல சிறுதூர பயணம் நிறைய போவீங்க, சுற்றுலா கூட போயிட்டு வருவீங்க வாழ்க்கை துணைவரோட, நண்பர்களோட. அண்ட அயலார்களால் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பிள்ளைகள் வகையில் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும். இப்படி நிறைய விஷயத்த சொல்லலாம். புத்திரபாக்கியம் இல்ல ரொம்ப நாளா அப்படின்னாக்க தைரிய வீரியம் கூடுறதுனால என்ன ஆகும்? தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால புத்திரபாக்கியம் கிடைக்கும். முயற்சிகள் சக்சஸ் ஆகும். அது வந்து IVF பண்றீங்க அல்லது கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு ட்ரை பண்றீங்கன்னாலையும் கண்டிப்பாக உண்டு. ஏதோ ஒரு வகையில மருத்துவ முறையிலையோ அல்லது இயற்கையான முறையிலையோ புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. மேலும் உங்க சுய ஜாதகத்துல இப்போ என்ன கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது என்பதை தெரிந்து கொள்ளுங்க. ஜென்ரலா பார்க்கும்போது ஒரு யோக கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். அதே போல உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. உங்க ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு உங்க ராசிக்கு ஏழாம் இடத்துல இந்த மிதுனத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்தின் அடிப்படையிலும் கொஞ்சம் பலன் ஏற்படும். அதாவது இந்த ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாருன்னா இந்த கோச்சார குரு இந்த ராகு மேல ரியாக்ட் ஆகும் போது கூட்டாளிங்க கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்களால சில கருத்து வேறுபாடுகள் வரும். வாழ்க்கை துணைவரின் உடல்நலம் பாதிக்கப்பட்டு நீங்கும். பணம் வந்து வர்றதுல சில தடைகள் ஏற்படும். கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இடமாற்றம் உறுதி. அதே போல புத்திரபாக்கியம் கிடைக்கும். புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கும். இந்த ஏழாம் பாவகத்துல கேது இருக்குன்னாக்க அந்த கேது மேல இந்த குரு ரியாக்ட் ஆகும்போது கடன் வாங்கி சொத்து, வீடு, மனை போன்றவை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கடன் ஏற்படும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வருவீங்க. மகான்களுடைய சந்திப்புகள் கிடைக்கும். சில பேருக்கு நீண்ட தூர பயணங்கள் அமையும். வாழ்க்கை துணை ஒரு வகையில செலவுகள் ஏற்படும்.
புதன் இருக்கு, ஆட்சி பெற்று இங்கேயே புதன் உங்க ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னாக்க இந்த புதன் மேல கோச்சார குரு ரியாக்ட் ஆகும் போது காதல் ஏற்படும், புதிய நண்பர்கள் வருவாங்க, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், புதிய கூட்டாளிகளை தேடுறவங்களுக்கு புதன் இருந்தா நல்லது, கூட்டாளி கிடைப்பாங்க. தொழில ஒரு மேம்பாடு ஏற்படும், தொழில முன்னேற்றம். ஏன்னா 10 குறினாவும் புதன் தான் வராரு. புதன் மேல கோச்சார குரு வரும்போது புதிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும், அது புதிய நண்பர்களால் கூட கிடைக்கலாம். அதனால வந்து ஒரு பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் கிடைச்சி ஒரு நல்ல இடத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதன் இருந்தா சிறப்பு. செவ்வாய் இருக்குன்னு வச்சுங்களேன், உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல கோச்சார குரு இதன் மேல டிராவல் பண்ணும்போது பெண்களாக இருக்கீங்க, திருமணம் ஆகலைன்னா திருமணம் ஆகும். சகோதரர்களோடு இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கும், சுப விரயங்கள் ஏற்படும், வீடு வாகனம் சம்பந்தமான சுப விரயங்கள் ஏற்படும், அதுவும் பெஸ்ட் தான். இந்த இடத்துல வந்து சுக்கிரன் இருக்குன்னு வச்சுங்களேன், இந்த சுக்கிரன் மேல கோச்சார குரு ரியாக்ட் ஆகும் போது காதல் ஏற்படும். காதல் கல்யாணமா கூட முடியலாம் சில பேருக்கு. வீடு வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும், ஆடை ஆபரணம் சேர்க்கை ஏற்படும். மேலும் இந்த சுக்கிரன் மேல குரு சேரும் போது பயணங்கள் பலன் தரும். ஆன்மீக பயணங்களுக்கெல்லாம் கூட போயிட்டு வருவீங்க. மறுமணம் ஆகாதவர்களுக்கு மறுமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. வேலை கிடைக்கும், வேலையில புகழ் கிடைக்கும். இதே இடத்துல சூரியன் இருந்தாக சூரியன் மேல கோச்சார குரு போகுதுனாலையும் தொழிலில் புகழ், பதவி உயர்வு, கௌரவம் போன்றவை ஏற்படும். தந்தை வழி ஆதாயங்கள் உண்டு. தந்தையால் ஆதாயம், தந்தைக்கு முன்னேற்றங்கள், பூர்வீக சொத்து கைக்கு கிடைக்கிறது போன்றவையும் ஏற்படும். மேலும் இந்த இடத்துல சனி இருக்குன்னாலையும் பிரச்சனை கிடையாது. இந்த சனி மேல கோச்சார குரு போகும்போது புதிய தொழிலை ஆரம்பிப்பீங்க, அல்லது ஒரு புதிய வேலைக்கு போவீங்க, தொலைதூர பயணம் கூட போவீங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். சனி இருந்தாலும் தொழில் முன்னேற்றம் ஏற்படும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு சனி இருந்து அதன் மேல கோச்சார குரு போகுதுன்னாக்க ஒரு புதிய ப்ராஜெக்ட் சைன் ஆகும். அந்த ப்ராஜெக்ட் வந்து உங்களுக்கு லைஃப் செட்டில்மெண்ட்டை கொடுக்கும், பணத்தை நல்லாவே கொடுக்கும். ஸோ அதெல்லாம் பாசிட்டிவான விஷயம் இருக்கு. ஸோ இந்த குரு வந்து உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல வருதுன்னா அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கு உங்க ஜாதகத்துல என்பதையும் நீங்க தெரிஞ்சுங்க. சப்போஸ் அந்த இடத்துல குரு இருக்குன்னு வச்சுங்களேன், குருவே இருக்கு உங்க ஜாதகத்துலன்னா இந்த குரு மேல கோச்சார குரு போகிறது நல்லதுதான். வாழ்க்கையில ஒரு படி மேம்பாடு அடைவீங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். இப்போ மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாளா மேரேஜ் ஆகலைன்னாக இந்த காலகட்டம் மேரேஜ் ஆகக்கூடிய வாய்ப்பு மிக அதிகம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் செட் ஆகல, கல்யாணம் ஆகல அப்படின்றவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல மேரேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்குன்னாக இந்த குரு வர்றதுனால உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் குறையும். 6ஆம் இடத்துல குரு இல்ல, அப்போ கடன் பிரச்சனை ஈவன் மூலம் பூராடம் உத்திராடம் 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே கடன் வாங்கினாலே அது சுப கடனா வரும். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருக்கிறார். அதனால சுப கடன் வாங்கினாலே அது அழுத்தம் இல்லாம இருப்பீங்க, நோய் நீங்கும். சனியோட பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுக்கு மேக்சிமம் புதிய வாய்ப்புகள் நிறையவே கிடைக்கும், இடமாற்றங்கள் ஏற்படும். அது நல்ல ஒரு பெனிஃபிட்டை கொடுக்கிற மாதிரியே இருக்கும்.
இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். சோ அந்த வகையில வந்து உங்க சுய ஜாதகத்துல இந்த 7ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கு அல்லது இல்லையா அப்படின்றது செக் பண்ணீங்க. இல்லைனாலே ஒன்னும் பிரச்சனை இல்லை. நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா நல்ல பெனிஃபிட்டான பலன்கள் தான் நடக்கும். அப்படி இல்லைன்னா மட்டும்தான் வாழ்க்கை துணைவருக்கு உடல்நல பாதிப்பு, தொந்தரவு, நண்பர்களால் ஏமாற்றப்படுறது, அல்லது கூட்டாளிகளுடன் மன வருத்தங்கள், கருத்து வேறுபாடு வர்றது, சில உறவுகளோட பகை வர்றது, தாய் வழி உறவுகளால பகை, தாயாருக்கு உடல்நல பாதிப்பு போன்றவை ஏற்படும். ஏன்னா சனி 4ஆம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம சனியோட வேலையை கொஞ்சம் செய்யும் இல்லையா? அந்த அடிப்படையில தாயின் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். உறவுகளோட ரொம்ப இன்டராக்ட் ஆகாதீங்க, அது பகையை ஏற்படுத்தும். அதே போல வாழ்க்கை துணையின் உறவுகளால் கூட பகை வரலாம். அதனால கொஞ்சம் லிமிட்டா இருந்துக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி 6ஆம் இடத்துல இருந்ததை விட 7ஆம் இடத்துக்கு வந்தது நல்ல பலனையே கொடுக்கும் அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். இந்த காலகட்டத்துல நீங்க திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வர்றது அற்புதமான பலனை கொடுக்கும். திருவண்ணாமலை கூட போயிட்டு வாங்க, திருவண்ணாமலை கிரிவலம் போங்க, அதுவும் அற்புதமான பலனை கொடுக்கும். சிவனை வழிபாடு செய்யுங்க, முருகனை போய் முதல்ல தரிசிச்சுட்டு வாங்க. குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நன்மைகள் உண்டு. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.